KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea. Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஆன்மீக வாழ்க்கையை தேடி போவாங்க, ஆன்மீகத்துக்குள்ள இருந்து வேலை செய்வாங்க அப்படின்னா அதுக்கான ஜாதக அமைப்பு ஒருத்தங்களுக்கு எப்படி இருக்கணும் சார்?
துறவரமே போகிறது, அது ஒரு வகையான பக்தி. குடும்பத்திலே இருப்பேன், நான் வந்து நல்லது செய்வேன், இறைவனை நான் வந்து விடாப்பிடியாக பற்றி கொள்வேன் அப்படிங்கிறது ஒரு வகை பக்தி. காரணம் இல்லாமல் அமானுஷ்யமா ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் இருக்குன்னு நம்பக்கூடிய இந்த தன்மைகள் எல்லாமே குரு ராகு. இது வந்து குரு ராகுங்கிறது ஒரு குருட்டுத்தனமான பக்தி. இதனால எந்த ஒரு விளைவுமே நடக்காது. இவங்களா இவங்களை வந்து உயர்வானதாகும். சனி கேது என்னன்னா எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு தன்மை, எதையாச்சும் ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற தன்மை, ஏதாச்சும் ஒன்று புதுசாக பேசிக்கிட்டே இருக்கணும். குரு கேதுங்கிறது ஒரிஜினலான ஒரு தேடுதல். அவங்க வந்து என்னன்னா கொஞ்ச நாள் இதை கும்பிடுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அதை பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல முடியல, அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியலன்ற எல்லாருமே முடிவு எடுக்கக்கூடியது என்னன்னா, நான் ஜாமியார் ஆகிட்டேன் சார், நான் கடைசி காலத்தில் ஞானம் கிடைச்சிருமா, ஆன்மீகத்துக்கு போகணும், கடைசி காலத்தில் ரிட்டையர்மெண்ட். அதை ரிஷபராசியில சனி, துலா ராசியில புதன், அல்லது துலா ராசியில சனி ரிஷபராசியில புதன், இந்த மாதிரி காம்பினேஷன்ல ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டோம்னா, நான் சொல்றது பியூர் aanmigam அப்படிங்கிறது வந்து சிலர் தான் ஃபாலோ பண்றாங்க, ரொம்ப சிலர் தான். அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல சனி புதன் குரு கேது இந்த காம்பினேஷன் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ செவ்வாய் ராகுவோட சேரப்போ கேதுவோட சேரப்போ அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இதே நம்ம ஊர்ல இருக்கிறனால அவங்க சித்தரை வழிபடுறாங்க. இதே இது வேற நாட்டில் பிறந்தா அவங்க வேற ஏதோ வழிபடலாம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்க, பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நிறைய பேர் ரொம்ப பக்தியா இருக்காங்க, சாமி கும்பிடுறாங்க, இந்த aanmigam அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்களையுமே ஈடுபடுத்திக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஆன்மீக வாழ்க்கையை தேடி போவாங்க, ஆன்மீகத்துக்குள்ள இருந்து வேலை செய்வாங்க அப்படின்னா அதுக்கான ஜாதக அமைப்பு ஒருத்தங்களுக்கு எப்படி இருக்கணும் சார்?
இப்போ நீங்கள் இந்த பக்தி அப்படிங்கக்கூடிய விஷயத்த நிறையவா பிரிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய ஆழங்கால் பட்ட அனுபவம் அப்படின்றது எனக்கு இருக்குது. இதில் பிரம்மச்சாரியமே பண்ணுறது, துறவரமே போகிறது, அது ஒரு வகையான பக்தி. அதுக்கப்புறமா வந்து நான் நல்லா இருக்கணும், ஏதாச்சும் ஒன்று கையில் பிடிச்சிட்டு ஒரு பக்தியாக போகிறது அப்படிங்கிறது ஒன்று பக்தி. நான் இல்லறத்துலையும் இருப்பேன், குடும்பத்துலையும் இருப்பேன், நான் வந்து நல்லது செய்வேன், நாலு பேத்துக்கு நல்லது செய்வேன், இறைவனை நான் வந்து விடாப்பிடியாக பற்றி கொள்வேன் அப்படிங்கிறது ஒரு வகை பக்தி. இந்த சாமி கும்பிட்டா 1 லட்ச ரூபா வரும் அப்படின்னா இதை நான் 2 நாள் கும்பிடுவேன், அந்த சாமி கும்பிட்டா 2 லட்ச ரூபா வரும்னா அதை நான் 4 நாள் கும்பிடுவேன், இதை காரி கூட துப்புவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு பக்தி. இது எல்லாமே வந்து வெவ்வேறு வகையான கிரக அமைப்புகளை கொண்டது. இப்போ ஒரு ஜாதகத்தில் எடுத்தோடனே குருவும் ராகுவும் சேர்ந்துருக்கு, குருவும் ராகுவும் ஒரே கட்டத்தில் இருக்குது. இதை இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒட்டி ஒட்டி வச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நான் சொல்றது என்னன்னா, அவங்க அவங்க இன்னைக்கு நிலைமையை பற்றி மட்டுமே பார்த்து கமாண்டு போடுறாங்க. நான் கமாண்டு போட்டால் நான் அசிங்கமாக திட்டம் கூட எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இருந்தாலும் நான் வந்து உங்களுடைய நல்லதுக்கு சொல்கிறப்ப நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் நல்லா இருக்கலாம், அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ குரு ராகுவும் சேர்ந்துருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பக்தின்னு சொல்கிறாங்க. கண்கட்டி விட்ட குருட்டு பக்தின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த கோயில் பூசாரிகள், கோயிலாடிகள், மருளாடிகள், இந்த கோயில் கட்டுறவங்க, கருப்பு சாமி கும்பிட்றவங்கன்ற மாதிரி குலதெய்வத்தை கும்பிட்றவங்க இல்லை. இது வந்து வெறித்தனமாக அதை ஏதோ பக்தினால நம்மளுக்கு ஏதோ நான் எனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, என்கிட்ட அதெல்லாம் பேசுது அப்படிங்கிறது. இது மாதிரி வந்து காரணம் இல்லாமல் அமானுஷ்யமாக ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் இருக்குன்னு நம்பக்கூடிய இந்த தன்மைகள் எல்லாமே குரு rahu. இவங்க யாரெல்லாம் மைண்ட் செட்டில் வச்சுட்டு இப்படிலாம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து குரு rahu. இது வந்து குரு ராகுங்கிறது ஒரு குருட்டுத்தனமான பக்தி. இதனால எந்த ஒரு விளைவுமே நடக்காது. இவங்களா இவங்களை வந்து உயர்வானதாகும். அப்போ அவங்களுக்கு இல்லையா அந்த அந்த உணர்வுகள் இல்லையானா அந்த உணர்வுகள் இருக்கு அவங்களுக்கு. அது அந்த rahu குரு rahu வேலை செய்யுது. அவங்களுக்குள்ள நம்ம இருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த ஃபீல் இருக்கும், அவங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும். 4 பேர் பேசுகிற மாதிரி கேட்கும். எல்லாருக்கும் நான் வந்து வழி சொல்லுவேன், நான் வந்து திடீர்னு எனக்கு சாமி வரும், நான் எல்லாத்துக்கும் பலன் சொல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே குரு rahu. இது வந்து ஒரு டைப் ஆஃப் பக்தி. இன்னொரு பக்தி வந்து சனி கேது, சரிங்களா? சனி கேது என்னன்னா எது மேலேயும் பற்று இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு தன்மை, சாப்பாடு போடணுன்ற தன்மை, எதையாச்சும் ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற தன்மை, ஏதாச்சும் ஒன்று புதுசாக பேசிக்கிட்டே இருக்கணும், புதுசாக ஏதாச்சும் செய்யணும். இது மாதிரி வந்து ஒரு ஆன்மீகம். ஆனால் அது வந்து ஞானத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு பக்தி. அங்கே யாரும் ஞானிகள் கிடையாது இல்லைங்களா? ஞானிகள் கிடையாது. அங்கே போகிறவங்களும் ஞானிகள் கிடையாது, போகிறவங்களுக்கும் ஞான கருத்துக்கள் தெரியாது. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா கடவுளுக்கு பதிலாக குருவை கும்பிட்டு போவாங்க. ஆனால் குருவையும் ஞானத்துக்காக கும்பிட மாட்டாங்க, அவர்கிட்ட ஏதோ கிடைக்குன்ற மைண்ட் செட்டில் போவாங்க. அப்போ இதுவுமே வந்து ஒரு டைப் ஆஃப் இதுதான். அடுத்து குரு கேது. குரு கேதுங்கிறது ஒரிஜினலான ஒரு தேடுதல். அவங்க வந்து என்னன்னா கொஞ்ச நாள் இதை கும்பிடுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அதையே வந்து கண்டனம் பண்ணுவாங்க. கண்டனம் பண்ணி இது தப்புன்னு சொல்லுவாங்க. திருப்பி வேற ஒன்று ஃபாலோ. அவங்க என்னன்னா ரீசெக் பண்ணி ரீசெக் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு குருவை ஃபாலோ பண்ணுவாங்க. கடைசியில் அவங்கள ரொம்ப ஆழங்கால் பட்டதுக்கு அப்புறமா அப்படியே மெதுவாக விட்டுட்டு இன்னொரு குருட்ட போவாங்க. இவங்க தான் வந்து ப்ராப்பராக அப்படியே கைடு எடுத்து கைடு எடுத்து போவாங்க. இந்த 3 வகையிலையுமே இந்த ஒரு 35 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் வரக்கூடிய பக்தி ஒன்று இருக்குது, ஓகேங்களா? என் பொண்டாட்டியோட எனக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன செய்யறது? பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல முடியல, அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியலன்ற எல்லாருமே முடிவு எடுக்கக்கூடியது என்னன்னா நான் ஜாமியார் ஆகிட்டேன். ஏன்னா வேற எங்கே போகிறது? ஒன்று சாவணும் இல்லைங்களா? இல்லைன்னா அந்த குடும்பத்தை விட்டுட்டு ஓடணும். குடும்பத்தை விட்டு ஓடுறதுக்கு இங்கே முடியாது. அப்போ குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும். குடும்பத்தில் இருக்கவங்க என்கிட்ட யாரும் பேசக்கூடாது, நானும் யார்ட்டையும் பேசக்கூடாது. அப்போ நான் என்ன ஆகணும்னா நான் சாமியார் ஞானி ஆயிடணும் இல்லைங்களா? அந்த ஒரு 38 39 40 தொடும்பொழுது இந்த இவங்க வாய் எப்படி அடைக்கிறதுன்றது கண்டுபிடிச்சிருவாங்க. அது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா இந்த மைண்ட் செட்டு வந்து ஏதாச்சும் புத்தகம் படிக்கிறது, இந்த ஒரு 10 வருஷமாக அனுபவிச்சாங்க இல்லைங்களா அந்த ஆன்மீகத்தை, இதை பற்றி ஏதாச்சும் கருத்துக்களை சொல்கிறது, இது ஏதோ எல்லாமே எனக்கு தெரியுன்ற மாதிரி ஓட்டுறது தான். இதுவுமே வந்து பக்தி கிடையாது. அப்போ நான் சொன்ன ஃபஸ்ட்டு குரு ராகும் பக்தி கிடையாது. ரெண்டாவது வந்து ஆள் மாறிக்கிட்டே போகிறது பக்தி கிடையாது. இன்னொன்று வந்து இந்த ஆசிரமத்துக்காரங்களை ஃபாலோ பண்ணுறது, இந்த கருத்துக்களை ஃபாலோ பண்ணுறது, இந்த கொள்கையை ஃபாலோ பண்ணுறது பக்தி கிடையாது. இது எல்லாமே என்னென்னா நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வியல் முறைகள். நான் வந்து எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கேன் லைஃப்பில். எனக்குள்ளே ஏற்படக்கூடிய அவாவையும் வேட்கையும் தேவையையும் ஏதோ ஒன்றை சார்ந்து, இப்போ வந்து எனக்கு உடல் தேவை இருக்குது அப்படின்னா நான் ஏதோ ஒன்று செய்கிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன். மூளைக்கு தேவைப்படுதே, மூளை அந்த சமூகத்தை புரிஞ்சுக்க முயற்சி எடுக்குதே. அப்போ இந்த சமூகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சமூகம் வந்து இங்கே ஆன்மீகத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்குங்கிறப்ப எல்லாருமே இந்த மாதிரி ஒரு முயற்சிகளை எடுக்கிறாங்க. இந்த ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மூளையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறாங்க. அப்போ அப்படியே செஞ்சு ஒரு மைண்ட் செட் ஒரு 40 வயசு வரும்போது அந்த மைண்ட் செட் வருது. இது எதுவுமே பக்தி கிடையாது, ஓகேங்களா? அப்போ இவங்களுடைய ட்ராக் அப்படியே போய் கடைசி வரைக்கும் அப்படியே உழண்டு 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 ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, சார் நான் கடைசி காலத்தில் ஞானம் கிடைச்சிருமா, ஆன்மீகத்துக்கு போகணும், கடைசி காலத்துல ரிட்டையர்மெண்ட் அதன் அப்படித்தான் கேட்குறாங்க. அது சொன்னதுக்கு ஒருத்தர் கோவம் வந்துருச்சு. ஓகேங்களா? அது இல்லை. அப்போ இது எதுவுமே பக்திகள் கிடையாது, இது எல்லாமே எஸ்கேப் ஆகக்கூடிய விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருந்தால், சனியும் புதனும் வந்து ரிஷப ராசியில சனி, துலா ராசியில புதன், அல்லது துலா ராசியில சனி, ரிஷப ராசியில புதன், இந்த மாதிரி காம்பினேஷன்ல ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டோம்னா அவங்க இந்த வாழ்க்கையிலேருந்து அப்படி தூக்கி வெளியே ஓடியாந்துடுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாங்க. சரியா புரிஞ்சுக்கணும். இதுல குருக்கு எதுவுமே ஒரு இடத்துல எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாமியாரை போறாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாமே 17 வயசு 18 வயசுக்குள்ள போயிடுறாங்க. நீங்க கேட்ட aanmigam, பியூர் aanmigam இருக்கு இல்லைங்களா, அவங்க ஆரம்பிக்கிற வயசு வந்து 17 வயசு. 17 வயசுலேயே இந்த வாழ்க்கையை விட்டு என்ன ஆயிடுறாங்க, ஓடிடுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க மட்டும் தான் ஆன்மீகத்துக்குள்ள சக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா இளமையில மட்டும்தான் ஆன்மீகத்துக்குள்ள போக முடியும். நீங்க முதுமையில போறதெல்லாம் வாழ்க்கையில வாழ முடியாம தப்பிக்கிறதுக்காக, இல்லைன்னா தேவையை பூர்த்தி பண்ண முடியாம தப்பிக்கிறதுக்காக தான். அப்போ ஒரு ஜாதகத்துல குரு கேதுவோ அல்லது சனி புதன் காம்பினேஷனோ, அல்லது சனி புதன் சில ராசிகள் இருந்தாலோ, அல்லது raku kethu ஒரு சில அச்சுகள் இருக்கு. raku கேதுவுக்கு அதாவது வந்து மகர கடக ராகுன்னு சொல்லுவாங்க, மேச துலா ராகுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு rahu கேதுவுமே வந்து இந்த ஆன்மீக தேடுதல்கள் அதிகமாகும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க சிறு வயதிலேயே ஆன்மீகத்துக்கு போறாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும்தான் நம்ம பேசக்கூடிய aanmigam அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்கு ஒர்த்தானவங்க. மீதி எல்லா பேருமே நான் உட்பட எனக்கு தேவைக்காக எதையாச்சும் ஒன்று செய்வேன் இல்லைங்களா, தேவை முடிஞ்சதுக்கப்புறம் மாத்திடுவேன். இதுலையுமே வேகமாக மாத்துறாங்க இல்லைங்களா, இப்போ இந்த மதத்துலேருந்து அந்த மதத்துக்கே மாறிடுவாங்க நிறைய பேர் இல்லைங்களா. அந்த மாதிரி மாறுறவங்க வந்து குரு ராகுல் எடுத்துக்கலாம். குரு ராகு இருக்கிறவங்க மதம் மாறுவாங்க, ஜாதி மாறுவாங்க. திடீர்னு எதை கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேற ஒரு வராகி அம்மனை கூட்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பொண்ணு வந்து சிவபக்தை சார், பொண்ணு சிவபக்தை, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிற. அப்போ சிவனை ஏன் விட்டேன்னு கேட்டேன். சிவபக்தி தானே, சிவன் கொடுத்தா ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ இங்கே என்ன ஆன்மீகத்தை சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இங்கு நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே இறைவனுடைய கட்டளையால் தான் நடக்குது, இறைவனுடைய அனுமதியால் தான் நடக்குது.
குறிப்பிட்ட காலம் வரையும் சிவனை கும்பிட்டுட்டு இருந்தவங்க அடுத்து வந்து வேற ஒரு சாமியை கும்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நம்ம பாக்குறோம். அப்ப சாமியோட இதுலதான் நடக்குது அப்படிங்கும்பொழுது அவரே தான் வந்து இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவங்களை கும்பிடணுங்கிறதையும் மாத்துறாரான்னு கேக்குறேன்.
இல்லைங்க, இது வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது கடவுள் ஒன்று தானே. நம்ம வேற வேற ஆளை நம்ம கும்பிட்றோன்றக்கா இறைவன் மேல நம்ம ஏன் பாதிப்பு போடணும்? இறைவன் வந்து நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நம்மளை நூல் வச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கிறாருன்ற மாதிரி தான் இருக்கே தவிர, இதில் நான் வந்து இதை எடுத்தா தப்பு, இதை எடுத்தா தப்பு இல்லைன்னா சொல்லலைங்க. அவங்களுடைய மைண்ட் செட் வந்து இதை எடுத்தா எதை எடுத்தாலும் இவங்க நினைக்கிறது நடக்காது. நான் சொல்றது அதை எதை கும்பிட்டாலும் நினைக்கிறது நடக்காது, எனக்கு நடக்கிறதா நடக்குன்ற மாதிரி ஏதோ ஒரு படத்தில் சுந்தரராஜன் சொன்ன மாதிரி தான் பேச வேண்டியது இருக்கு இல்லைங்களா. அப்போ aanmigam என்பது ஒரு அளவுல என்னுடைய தேவை அப்படிங்கிறத விட்டுட்டு, இது எதுக்காக பிறந்தோம், இது மாதிரி என்ன இருக்குது, இந்த சமூகம் என்ன சொல்லுது, aanmigam என்ன சொல்லுதுன்னு தேடி போறாங்க இல்லைங்களா, அவங்க இது ஆன்மீகத்தில் ஜெயிக்கலாம். சுய தேவைக்காக போறவங்க அவங்க சுய தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம், இயற்கையாகவே எனக்கு சுய தேவைகள் முடிஞ்சிருது, எனக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு இல்லை, இறைவா சாப்பாடு கொடுன்னு சொல்லி இறைவன்ட்ட ஒரு 10 நிமிஷம் வேண்டுறேன், எவனாச்சும் ஒருத்தன் சோறு போட்டான்றப்ப என்ன ஆயிருது, என்னோட தேவை முடிஞ்சிருது. அப்போ என்ன செய்யறேன், தேவையோடு சேர்த்து இறைவனை விட்டுறேன் இல்லைங்களா. இது aanmigam கிடையாது. நான் சொல்றது பியூர் aanmigam அப்படிங்கிறது வந்து சிலர் தான் ஃபாலோ பண்றாங்க, ரொம்ப சிலர் தான். அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல சனி புதன் குரு கேது இந்த காம்பினேஷன் இருக்கிறத பார்க்குறோம். நிறைய ஜாதகங்கள் இப்படி தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு விஷயம், அவங்க குடும்பத்தில் இந்த aanmigam சம்பந்தமான நபர்கள் சன்னியாசம் போனவங்க நிறைய பேர் இருக்கணும். அப்படி இருந்தால் இவங்க சன்னியாசம் போகிறாங்க.
இதுவுமே வந்து அந்த ஜெனட்டிக் தான்.
ஜெனட்டிக் தான், ஜெனட்டிக் தான். அப்போ மரபு ரீதியாக உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ரொம்ப தீர்க்கமான சாமியார்களாக இருந்தால் உங்களுக்கு ஞானமோ ஆன்மீகமோ பக்தியோ கிடைக்கும். மீதி எல்லாமே ஏமாற்று வேலைகள் தான். அப்போ கோயிலுக்கு போகலாமா வேணாமா, கோயில் எது கட்டியிருக்காங்கன்னா அதெல்லாம் இல்லை. நம்ம வந்து முயற்சி எடுக்கிறோம், ஓகேங்களா? இறைவன் மீது வச்சிருக்கக்கூடிய முயற்சி எடுக்கிறோம், நம்ம உண்மையாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறோம், அது தனி. நான் சொல்கிறது நீங்கள் கேட்ட ஆன்மீகம் அந்த மாதிரி ஞானமாக இருக்கணும்னு போகிறப்ப அதுக்குன்ற ஜாதக அமைப்புகள் இருக்குது. சனி, புதன், குரு, கேது இந்த காம்பினேஷன் தான்.
இப்ப ஆன்மீகத்துக்குள்ள போறது அப்படிங்கிறத தாண்டி திடீர்னு ஒரு சிலருக்கு வந்து இந்த ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு அப்படிங்கிற விஷயமும் வந்து அவங்களுக்குள்ள அந்த விஷயங்கள் வழிபடலாம் அப்படின்னு தோணும். இதுக்கும் ஜாதக அமைப்பு இருக்கா சார்?
இதுக்கு வந்து சந்திரன் rahu தாங்க. சந்திரன் rahu வந்து மன அழுத்தம் தான். ரொம்ப மென்டலி டிப்ரெஸ் ஆகிட்டாங்கன்னா இவங்க அந்த மாதிரி போகிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் rahu இருக்குது, இல்லைன்னா செவ்வாய் கேது இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க சித்தரை வழிபடுவாங்க, சரிங்களா? சித்தரை எதுக்கு வழிபடுறாங்கன்னா அது ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனையிலேருந்து மீடுறதுக்காக. ஏன்னா செவ்வாய்ங்கிறதே ஒரு பிரச்சனை. அப்போ செவ்வாய் ராகுவோட சேரப்போ கேதுவோட சேரப்போ அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இதே நம்ம ஊரில் இருக்கிறனால அவங்க சித்தரை வழிபடுறாங்க. இதே இது வேற நாட்டில் பிறந்தா அவங்க வேற ஏதோ வழிபடலாம். அப்போ ஜாதகத்தில் சிக்கல் இருக்கிறவங்க போய் கும்பிடக்கூடிய ஆன்மீகம் அப்படிங்கிறது தனி. நான் செவ்வாய் rahu செவ்வாய் கேதுலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி சித்த வழிபாடுகள் போகிறாங்க. சித்தர்களை வழிபட சித்தர்களே சொல்லலை, இது இவங்களா ஓடி போய் வழிபடுறாங்க. அப்போ இந்த குரு ராகுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், குரு ராகுமே வந்து இது மாதிரி அமானுஷ்யமான நம்பிக்கைகள். அப்போ மாதிரி நம்பிக்கைகள் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கேது, செவ்வாய் rahu, குரு rahu, இதை தான் நம்ம பார்க்க முடியும்.
சார், இப்போ உங்களுடைய பார்வையில ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
நான் சொல்றது என்னன்னா, ஆன்மீகம் அப்படிங்கிறது கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது அங்கே போனால் உண்மையாக இருக்கணும். கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம யாருன்னு தெரியக்கூடாது நம்மளுக்கு. நம்ம வந்து அங்கே வந்து சாதாரண மனிதன், நம்மளுக்கு எந்த தேவையும் இல்லை. நம்ம வந்து நன்றி உணர்வோடு வந்திருக்கிறோம். நன்றி உணர்வு, எத்தனையோ கோடி மக்கள் பிறந்திருக்காங்க, எத்தனையோ கோடி ஜீவன்கள் இருக்குது. நான் இங்கே வாழ்றதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் நான் அப்படியே செஞ்சுட்டு செத்து போயிடுறேன் இறைவன், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டியதானே தவிர நம்ம இதை வச்சு ரெக்வஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம இந்த வாழ்க்கையில் இதுதான் கிடைச்சா நல்லா இருப்போம்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கிற அளவுக்கு அறிவு நம்மள்ட்ட கிடையாது. நான் ஒருவேளை நான் இந்த இடத்துல கலெக்டர் ஆகிட்டேன்னா நான் பெரிய ஆளாயிருவேன்னு சொல்லி முடிவெடுத்தேன்னா அது வேற ஒரு தீமைக்கு வழிவகுக்கலாம். எங்கள் வீட்டில் சாமி ரூம் கிடையாது, சாமியை நான் கும்பிட்றது கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கப்போ நான் என்னத்தை தனியாக போய் கும்பிட்றது அப்படின்ற மாதிரி கோயில் எல்லா கோயிலுக்கும் போக போகிறோம். அங்கே போய் நான் போய் சாமியை கும்பிட்டு போட்டு துண்ணூறு வைக்கணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷமாக எல்லாரையும் பார்க்குறோம். அது வந்து ஒரு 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 அதாவதுங்க நம்ம உடம்புக்குள்ள நிறைய சித்துக்கள் வேலை பார்க்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த பார்க்குறது ஒரு கண்ணு இல்லாதவன்ட்ட போய் உட்காந்து பேசும்பொழுது தான் நம்முடைய பார்வையினுடைய சிறப்பு தெரியும். அப்போ அந்த பார்வைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் நம்மளுக்கு இல்லைங்களா. அந்த பார்வை இருப்பதற்கு நம்மளுக்குள்ள ஒரு சக்தி இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா. அந்த சக்தியை ஒரு வடிவமாக பண்ணி ஒரு கோயில் பண்ணி வச்சுக்கிறான். அந்த வடிவம், அந்த கோயில் என்னத்தை நம்மளுக்கு சொல்லுது அப்படின்னா நம்மளுக்குள்ள பார்வை திறன் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்மளுக்கு என்ன பண்ணுது, சொல்லிக் கொடுக்குது. அது வந்து ஒரு நம்மளுடைய உடம்புல கூட அனாட்டமியை அந்த சாமி மாதிரி வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா அந்த அந்த கடவுளை வழிபடும் பொழுது அந்த ஸ்தல வரலாறுலாம் படிச்சோம்னா நம்ம கண்ணு எப்படி ஒர்க் ஆகுன்றது தெரியும். அப்போ அதுக்காக முன்னோர்கள் செஞ்சு வச்சதை வச்சுக்கிட்டு நான் போய் கும்பிட்டு கும்பிட்டு வந்தால் என்ன ஆக போகுது? அப்போ திருக்குறள் ஒருத்தருக்கு நான் வந்து திருவருட்பா பரிசாக கொடுத்தேன். நான் வந்து ஃபர்ஸ்ட்லாம் திருவருட்பா பரிசாக கொடுப்பேன் யாரை பார்த்தாலும். அவருக்கு திருவருட்பா பரிசாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய வீட்டுக்கு நான் போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. அந்த திருவருட்பா புத்தகத்தை வச்சு அதுக்கு மேலே வந்து பூ போட்டிருக்காரு. எத்தனை வருஷமாயா பூ போடுறேன்னு கேட்டேன். நீ கொடுத்ததுலேருந்து பூ தான் போடுறேன்னா. அவ படிச்சியா? அதெல்லாம் நம்மளால படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அன்னைக்கிருந்து கொடுக்கறத நிறுத்திட்டேன். ஓகேங்களா?
அச்சச்சோ!
ஏன்னா எல்லா வீட்லையும் இதான் செய்கிறாங்க. அப்போ என்னன்னா திருவருப்பாவுக்கு பூ போட்டால் என்ன ஆக போகுது உங்களுக்கு? இது மாதிரி தான் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா கோயிலுக்கு போய் பூ போடுறாங்க. கடவுளை நான் மறுக்கல, கடவுளை நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளை மறுக்கிறாங்க. இப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனைனா போய் ஏதாச்சும் ஒரு கோயில், முருகன் கோயிலுக்கு போ, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வழி அந்த முருகன் கோயிலுக்கு போனால் கோடீஸ்வரன் ஆகலாம். என் பிள்ளை நான் என்ன செஞ்சிருக்கணும்?
முதல்ல அந்த கோவிலுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
முதல்ல இல்லை, நான் பிறந்தோடனே அங்கே கொண்டு போய் விட்டு வந்திருக்கணும் என் பிள்ளைய. அங்கேன்னு இருறா இல்லைங்களா, இருந்துக்கிட்டே நாங்கள் கோடீஸ்வரனாகவே இருக்கிறேன்னு சொல்லணும் இல்லைங்களா. ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா, நான் என் பையனை படிக்க வைக்கிறேன், காலேஜுக்கு சேர்க்குறேன், வேலைக்கு சேர்க்குறேன். அப்போ என் பிள்ளை நான் எனக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு நான் சொல்லக்கூடாது இல்லைங்க. அப்போ எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன்னா, எனது பையனுக்கு நான் என்ன முடிவு எடுக்கணும், என்ன குடும்பத்தில் யாருக்கா சேர்ந்த அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால வந்து அந்த வழிபாடுகள்ங்கிறது உங்களுடைய விருப்பம், அதுக்குள்ள நான் வரல. ஜோசியத்தையும் வழிபாடுகளையும் இணைக்காதீங்க, அவ்வளோதான்.
பல தெளிவான விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். யாருக்கு வந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ள போடுற அந்த இணைப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லிட்டு, இந்தந்த ராசிக்காரர்கள் இந்த மாதிரியான ஆன்மீகத்துக்குள்ள போவாங்க, அவங்களுடைய வழிபாடு அவங்களுடைய தேவைகள் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னீங்க. உங்களுடைய பார்வையில aanmigam அப்படிங்கிற விஷயம் என்னங்கிறதையுமே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இது பார்க்கிற நேயர்களுக்கு ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய sugar control tea. Mythri movie makers தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.